ஞானஸ்நானம் என்பது புதிய ஏற்பாட்டு காலத்துக்கு மாத்திரம் உரியதல்ல, பழைய ஏற்பாட்டு காலத்துக்கும் உரியது. ஏனென்றால் பழைய ஏற்பாட்டு காலத்திலே முதல் ஞானஸ்நானம் என்று சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை அதில் இல்லை என்றாலும் அதை ஞானஸ்நானம் என்று நம்ம அறிக்கை செய்வது எந்த இடத்துல என்று பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் 400 வருஷங்கள் அடிமைகளாக இருந்து அவர்கள் பாவங்கள் தேவனிடத்தில் அறிக்கை செய்து மனம் திரும்புகிற போது மோசே என்ற தீர்க்கதரிசியின் மூலமாக அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்படியாக தேவன் செங்கடல் வழியாக அவர்களை தண்ணீரை பிளக்க பண்ணி அதன் வழியாக கடந்து வருகிற போது தண்ணீரின் ஞானஸ்தானம் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அப்ப 20 லட்சத்திற்கும் மேற்பட்ட முதல் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முழுவதுமாக ஞானஸ்தானம் கொடுக்கும்படியாக தேவன் அன்றைய தினம் அதை நடத்தினார். இப்ப ஞானஸ்தானம் எடுத்தவங்களாம் பரலோகம் போவாங்களா அப்படின்ற கேள்வியும் அதிலே இருக்கு. 20 லட்சம் பேருக்கு மேற்பட்ட ஜனங்கள் ஞானஸ்தானம் எடுத்தார்கள். ஆனால் அவர்கள் தேவனுடைய திட்டத்தின்படி கானானுக்கு போகவில்லை. ஏனென்றால் மீண்டும் அவர்கள் தேவனை முறுமுறுத்து தேவனுக்கு விரோதமாக பேசி தேவனுடைய ஞானஸ்தானத்தின் அனுபவத்தை இழந்து போனார்கள். ஆக ஞானஸ்தானம் உங்களுக்கு கானானுக்கான ஒரு என்ட்ரன்ஸ் டிக்கெட் தான். ஆனால் அந்த என்ட்ரன்ஸ் டிக்கெட்டை நீங்க என்ன செஞ்சிடக்கூடாது, தொலைச்சிடக்கூடாது. வேதம் சொல்லுகிறது, உங்கள் இருதயத்திலே வைத்து வையுங்கள் என்று. அது டிக்கெட்டை வெளியில தொங்குறதுல, உங்கள் இருதயத்திலே நிலைக்க வேண்டும். இன்றைக்கும் கூட இப்பொழுதும் ஞானஸ்தானத்தின் அனுபவத்தை உடையவர்களாக நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். இப்பொழுதுதான் சொன்னேன், 2 ஞானஸ்தானம் இருக்கு. முதலாவது ஞானஸ்தானம் ஜலத்தினாலே, இரண்டாவது ஞானஸ்தானம் பரிசுத்த ஆவியானவருடன் ஒத்தாசையினாலே அக்கினியினாலே ஞானஸ்தானம் கொடுக்கப்படும். அந்த முதலாவது ஞானஸ்தானத்தை எடுத்தவர்கள் எப்பொழுதும் எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் ஒரு சில நிமிஷம் உங்கள் கற்றுக்கொள்வோம். சோதர ஆண்டவர், மார்க் 16:16. என்னடாச்சு, தமிழே புரியும்.
விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான்.
விசுவாசம் உள்ளவனாகி, விசுவாசி என்று சொல்லுகிறவர்கள் ரட்சிக்கப்படுவதற்கு அடையாளம் ஞானஸ்தானம் தான். நான் விசுவாசியா இருக்கிறேன் நீங்க சொன்னீங்கன்னா, நீங்க ஞானஸ்தானம் எடுத்தா மட்டும்தான் ஒரு ரட்சிப்பை அது கன்ஃபர்மேஷன் பண்ண முடியும்.
விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான்.
ஒருவேளை நான் தான் விசுவாசின்னு சொல்லியும் அவன் ஞானஸ்தானம் எடுக்கலைன்னா அவனை என்ன செய்வானா, ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுகிற ஒரு நிலை இருக்கும். இன்னைக்கு ஞானஸ்தானம் என்பது நீங்கள் நினைக்கிற மாதிரி விசுவாசி எடுக்கணுமா வேணாமா அப்படின்னா கண்டிப்பா எடுத்தாகணும். எடுத்தா மட்டும்தான் அந்த ரட்சிப்புடைய அனுபவத்தில் அவன் நிலை நிற்க முடியும். ஏன்னா விசுவாசியா இருக்கிற எத்தனையோ பேர் பின்வாங்கி போயிடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஞானஸ்தானத்தோட அனுபவம் கிடையாது. வாசிங்க அடுத்த வசனம்.
விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன.
ஆமென். இந்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யத்தக்கவர்களாக நீங்கள் மாற வேண்டும் என்றால் ஞானஸ்தானத்தின் அனுபவம் உங்கள் வாழ்விலே வேண்டும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, எல்லோருக்கும் அழைப்பு உண்டு, எல்லோருக்கும் அழைப்பு உண்டு. ஆனால் நீங்கள் விசுவாசிகளாக அழைக்கப்பட்டவர்கள் ஞானஸ்தானத்தினாலே அந்த அழைப்பை உறுதிப்படுத்துகிறீர்கள். இன்னொரு வசனத்தை வாசிப்போம். மத்தேயு 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் தொடங்கி.
அப்பொழுது யோவானால் ஞானஸ்நானம் பெறுவதற்கு இயேசு கலிலேயாவை விட்டு,
இந்த ஞானஸ்தானத்தை இயேசு கிறிஸ்துவே பெறுவதற்கு ஆயத்தமாக இருந்தார். இன்னைக்கு நிறைய பேருடைய மனநிலை, ஞானஸ்தானம் நாம் எடுக்க வேண்டுமா? உங்களையும் என்னையும் சிருஷ்டித்த தேவாதி தேவன் என்ன செய்யறாரு? அந்த ஞானஸ்தானத்தை எடுத்து முன்மாதிரியா நமக்கு முன்பாக சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார். அப்ப இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் எடுத்தா யாரெல்லாம் ஞானஸ்தானம் எடுக்கணும்? எல்லாரும் எடுக்கணும், வேற வழியே கிடையாது. இதுக்கு வேற ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் இருக்கா? இல்ல. நாம் அவரை போல இருக்கும்படி அவராலே சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். ஆக இயேசு கிறிஸ்து, வாசிங்க அந்த வசனத்தை.
அப்பொழுது யோவானால் ஞானஸ்நானம் பெறுவதற்கு இயேசு கலிலேயாவை விட்டு யோர்தானுக்கு அருகே அவரிடத்தில் வந்தார்.
இப்ப ஞானஸ்தானம் பெறுகிறதுக்கு வீட்டில் நீங்க வந்து தேடி கொடுங்கன்னு சொல்லக்கூடாது. ஞானஸ்தானம் பெறுறதுக்கு இயேசு என்ன செய்யறாரு? கலிலேயாவிலிருந்து அவர் தேடி போறாரு யோவான. அப்ப தேவ நாம மகிமைக்குன்னு இன்றைக்கு ஆலயத்தின் மூலமாக ஞானஸ்தானம் கொடுப்பதற்கு நாம் ஆயத்தப்பட்டு இருக்கிறோம். அல்லேலூயா. வாசிங்க 14.
யோவான் அவருக்கு தடை செய்து,
யோவான் அவருக்கு தடை செய்து,
நான் உம்மாலே ஞானஸ்நானம் பெற வேண்டியதாயிருக்க நீர் என்னிடத்தில் வரலாமா என்றான். இயேசு அவனுக்கு பிரயுத்தரமாக,
இயேசு அவனுக்கு பிரதித்திரமாக, இப்பொழுது இடங்கொடு.
இப்பொழுது இடங்கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாயிருக்கிறது.
என்னவா ஞானஸ்தானம் படுறது? என்னவா?
நீதி
நீதியாக சொல்லப்படுகிறது. ஆபிரகாம் விசுவாசித்தான், அவனுக்கு அது நீதியாக எண்ணப்பட்டது.
நீதி.
அப்ப விசுவாசிக்கிறவன் நீதிக்குள்ளாக செயல்பட வேண்டும்னா, நீதியில நிலைத்திருக்கணும்னா ஞானஸ்தானம் எடுத்தே ஆக வேண்டும். ஒருவேளை ஞானஸ்தானம் எடுக்காம நீங்க விசுவாசம் உள்ளவர்களாக நீங்க வாழ்வீர்களானால் நீங்க பூமியிலே வாழலாம், பரலோகத்தின் வாசல்கள் திறக்கப்படுவது சாத்தியமற்றது. இங்க நிறைய பேர் விசுவாசியாவே வாழ்ந்து விசுவாசியாவே மறிச்சு போயிடுறாங்க. ஆனா அவர்களுக்கு பரலோகத்திலே நியாய தீர்ப்பு நாட்களிலே ஒருவேளை இந்த அறியாத ஜனங்களுக்கு அது விலக்களிக்கப்பட்டது. அறிந்தும் தேவனுடைய ஞானஸ்தானத்துக்கு உட்பிரவேசிக்காதவங்களுக்கு அது விலக்கு கிடையாது. கர்த்தர் நல்லவர். அப்படியாக அடுத்து 16 வசனம்.
இயேசு ஞானஸ்நானம் பெற்று
இயேசு ஞானஸ்தானம் பெற்று
ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவ ஆவி புறாவை போல இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார்.
ஆமென். நீங்க கூடுதலா ஒரு காரியத்தை பார்க்கிறோம். ஞானஸ்தானம் பெறுகிறவர்களுக்கு ஒரு காரியத்தை ஆண்டவர் தர்றாரு. என்ன தர்றாரு? பரிசுத்த ஆவியானுடைய தொடுதலையும் அனுபவத்தையும். அப்ப ஞானஸ்தானம் பெறுறவங்க என்ன செய்யணும்? தேவனே, இன்றைக்கு நான் என்னை ஒப்பு கொடுக்குறேன், என்னை மீண்டும் மனம் திரும்ப அனுபவத்தில் இருங்க. நாளை தினத்தில் நான் ஞானஸ்தானம் எடுக்கும்போது என் மேல இயேசு கிறிஸ்துவுக்கு இறங்கினது போல என் மேலே பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை இறங்கணும் அப்படி நீங்க எதிர்நோக்கி காத்திருக்கணும். இந்த பரிசுத்த ஆவியானுடைய அனுபவத்தை நாளை தினத்திலே பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஆமென். சரி, இப்ப இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் எடுத்த போது அவர் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு?
புறாவை போல பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். நாளை தினத்திலேயே நான் விசுவாசிக்கிறேன், ஞானஸ்நானம் எடுக்க ஆயத்தமாய் இருக்கிறவர்கள் மத்தியிலே புறாவை போல பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வருவார் என்று. ஏன்னா ஒரு மனுஷன் மனம் திரும்புறது நிமித்தம் பரலோகத்திலே உங்க வீட்டில் இருக்குமா இல்லையான்னு தெரியாது, ஆனா பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். ஏனென்றால் அங்கே எந்த பிரச்சனை மாறுதுன்னா, நரகத்திலே உங்கள் பேர்கள் அழிக்கப்பட்டு பரலோகத்தில் உங்கள் பேர்கள் முன்குறிக்கப்படும். அப்ப ஞானஸ்நானம் எடுக்கணும்னா அந்த பேர் எங்க இருக்கும்? எடுக்கலனா நரகத்தில் உங்க பேர் எழுதப்பட்டிருக்கும். பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாக்குன்னா, ஒருத்தனை இன்வைட் பண்றதுக்கு அவன் சந்தோஷமா இருக்காங்கன்னா பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அதுக்கு முன்னாடி சந்தோஷம்னா பேர் நரகத்துல இருக்கணும், இங்கேயே நம்ம பேர் இருக்கணும். அதுக்கு முன்னாடி நடந்தக்கூடிய விஷயம். சரி, ரைட்டு. இப்ப ஞானஸ்தானத்தை இயேசு கிறிஸ்து பெற்றுக்கொண்டாரு. அடுத்த ஒரு வாரத்தை மட்டும் படுத்துருவோம்.
அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது.
ஆமென். அப்பொழுது பரிசுத்த ஆவியானுடைய வார்த்தை எப்படின்னா, நீங்க இனிமேல் உலகத்துக்கு பிரியமா இருக்கிறீங்களோ இல்லையோ தெரியாது, ஆனா தேவனுக்கு பிரியமான பிள்ளையா மாறிட்டீங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? இன்றைக்கு ஞானஸ்தானம் எடுக்கிறது எதுக்கு அவசியம்? நான் என் அப்பாவுக்கு பிரியமுள்ள பிள்ளையா, அப்பாவோட பிள்ளையா மாறுறதுக்கு ஒரு அடையாளம், விசுவாசின்றதுக்கு அடையாளம், பரலோகத்துக்கான வாசல் திறக்கப்படுறதுக்கான அடையாளம், நான் கிறிஸ்தவனா வாழ்றேன்ற நிச்சயத்தை உறுதிப்படுத்துறதுக்கு தான் இந்த ஞானஸ்தானம். இந்த ஞானஸ்தானத்துடைய உண்மைத்தன்மையை புரிந்து கொண்டு நாம் இதற்காக என்ன செய்யணும்? இப்பொழுதே ஆயத்தப்பட வேண்டும். இந்த நாளிலிருந்து நாளைய தினம் ஞானஸ்தானம் பெறும் வரைக்கும் எவ்வளோ நேரம் அதிகமாக நீங்கள் ஜெபிக்க முடியுமோ அவ்வளோ நேரம் அதிகமாக ஜெபிங்க. ஏனென்றால் உங்கள் பழைய மனுஷன் மரித்து புதிய ஜீவன் கிறிஸ்துவுக்குள்ளே பிரசவித்து வெளிப்படுகிற கூடிய ஒரு பிள்ளையை போல ஆயத்தமாக இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் கடைசியா இன்னும் ஒரு வசனம் மட்டும் வாசிப்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் சோதரர் வாசிப்போம். அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 11, 12, 13.
அவன் அநேக காலமாய் தன்னுடைய மாய வித்தைகளினாலே அவர்களை பிரமிக்க பண்ணினதினால் அவனை மதித்து வந்தார்கள்.
ம் ம்
தேவனுடைய ராஜ்யத்துக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்துக்கும் ஏற்றவைகளை குறித்து பிலிப்பு பிரசங்கித்ததை அவர்கள் விசுவாசித்த போது,
பாருங்க, அங்க சீமோன்ற ஒரு மனுஷனை பார்க்குறோம். அவன் உலகத்துல பேர் பெற்றவனா இருக்கிறான். ஆனா அவனுக்கு என்ன ஒரு அனுபவம் இல்லைன்னா உண்மையான மதிப்பு என்னன்னு தெரியல. இப்போ ஒருவேளை உலகத்துக்குரிய நீங்க மதிப்புடையவர்களாக நீங்கள் இருக்கும்போது அது தந்திரத்தினாலே உங்களுக்கு கொடுக்கப்பட்டதா இருக்கலாம், இல்லை மாய வித்தையினாலே கொடுக்கப்பட்டதா இருக்கலாம், அது மனுஷனாலே கொடுக்கப்பட்டதா இருக்கலாம். இந்த சீமோனுக்குள்ள ஒரு மனம் திரும்புதல் இருக்கு, இது பொய். இப்படி வச்சுக்கோங்க. நீங்க வந்து இன்னைக்கு ஒரு பெரிய வித்தியாசம், இப்போ கிரிக்கெட்டில் சொல்லுங்களேன், இன்னைக்கு இந்த கிரிக்கெட் மேட்ச்சில் வந்து நீங்கள் 100 ரன் அடிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே உங்களை பாராட்டுவாங்க சூப்பர்னு. அடுத்த மேட்ச்சில் நீங்கள் டக் அவுட் ஆகிட்டீங்கன்னா இவன் இப்படி ஆடிடக்கூடாது, அப்படி ஆடிருக்கலாம், தப்பா ஆடிட்டான்னு சொல்லி நம்மளை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ உலக பிரகாரமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்புகள் எல்லாம் ஒரு சில நிமிஷங்கள்ல மாறி போகிறதா இருக்கும். இந்த சீமோனும் அப்படிப்பட்ட ஒரு மனிதன், அந்த மாய வித்தைக்காரனாக இருந்தான். அந்த வசனம் திருப்பி வாசிங்க, 11.
அவன் அநேக காலமாய் தன்னுடைய மாய வித்தைகளினாலே அவர்களை பிரமிக்க பண்ணினதினால்,
பிரமிக்க பண்ணுகிற ஒரு மனுஷன் மாய வித்தையினால. ஆனா அப்படிப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கையில ஒரு மனம் திரும்புதல் வருது. இது மாய வித்தையினாலே கிடைக்கக்கூடிய ஒரு உலக பிரகாரமான மரியாதை. வாசிங்க.
தேவனுடைய ராஜ்யத்துக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்துக்கும் ஏற்றவைகளை குறித்து பிலிப்பு பிரசங்கம் பண்ணினதை அவர்கள் விசுவாசித்த போது புருஷரும் ஸ்திரீகளும் ஞான ஸ்நானம் பெற்றார்கள்.
ம் ம் இப்ப பாருங்க, இப்ப தேவ ராஜ்யத்துக்குரிய, இப்ப இந்த உலகத்துக்குரிய ராஜ்யம் ஒன்று இருக்கு, தேவனுக்குரிய ராஜ்யம் ஒன்று இருக்கு. இந்த உலகத்துக்குரிய ராஜ்யத்துல உங்களுக்கு அழிந்து போகிற மேன்மைகள் கிடைக்கும், தேவனுக்குரிய ராஜ்யத்துல நித்திய மேன்மை கிடைக்கும். இந்த நித்திய மேன்மைக்குரிய பிரசங்கத்தினாலே நீங்கள் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெறும்போது தான் அந்த தேவ ராஜ்யத்துக்குரியவர்களாக நீங்க மாற்றப்பட முடியும். வாசிங்க 13.
அப்பொழுது சீமோனும் விசுவாசித்து
அப்பொழுது சீமோனும் விசுவாசித்து, ஏன்னா ஏற்கனவே அவனுக்கு தான் உலக பிரகாரம் மேன்மை இருக்குல்லங்க, உலக பிரகாரம் ஆசீர்வாதம் இருக்கு, உலக பிரகாரம் மனிதர்களால் மதிக்கப்படுகிற ஒரு காரியம் இருக்கு.
ஞானஸ்நானம் பெற்று
அப்புறம் எதுக்கு தேவனை தேடணும்? ஏனென்றால் அந்த மேன்மை அழிந்து போகும், அந்த மேன்மை நிலை நிற்காது. மனுஷனால் வரக்கூடிய மேன்மை நிலையற்றதாய் இருக்கும். ஆனால் அப்பொழுது சீமோனும்
ஞானஸ்நானம் பெற்று பிலிப்புவை ஏற்றுக்கொண்டு அவனால் நடந்த அடையாளங்களையும் பெரிய அற்புதங்களையும் கண்டு பிரமித்தான்.
ஆமென். அதற்கு முன்னமாக சீமோன் செய்த அடையாளங்கள் பிரமிக்கத்தக்கதா இருந்தது. ஆனால் அது மாய வித்தையா இருந்தது. பிலிப்பினால் செய்யப்பட்ட அற்புதங்கள் உண்மையா இருந்தது. அது நித்திய காலமாக இயேசுவின் உண்மையுள்ள காரியத்தினால் வெளிப்பட்டது. இன்றைக்கு பாருங்க, நீங்க கிறிஸ்தவ வாழ்க்கையில ஞானஸ்நானம் எடுக்கிறதுனால எந்த காரியம் உங்களுக்கு விலகு போகும்னா, பழைய மாய்மாலங்கள் உங்களிலிருந்து விலகி போகும். அப்ப சீமோனுக்கு அது காரியங்கள் அதற்கப்புறம் செயல்படுவதற்கு வாய்ப்பில்லை. உலக பிரகாரமான மாம்சீகமான பெருமைகள், உலக பிரகாரமான மாம்சீகமான தந்திரங்கள் உங்களில் செயல்படுவதற்கு தேவன் அனுமதிக்க மாட்டாரு. அதனால புதிய வாழ்க்கையிலே தேவனால் உங்களுக்கு அற்புதங்களும் அடையாளங்களும் ஏற்படும். ஆமேன். விசுவாசிகள் ஆமேன் சொல்லுங்க.
ஆமென், ஆமென்.
சொல்லுங்க, நான் ஞானஸ்தானம் பெறத்தக்க ஒரு காரியத்திற்கு என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். கையை உயர் சொல்லுங்க. நான் ஞானஸ்தானம் பெறத்தக்க காரியத்துக்கு என்னை ஒப்புக் கொடுக்கிறேன்.
ஒப்புக் கொடுக்கிறேன்.
அதனாலே மாய வித்தைக்குரிய காரியங்கள் என்னிலிருந்து அகன்று நித்திய ஆசீர்வாதத்தின் அடையாளங்கள் என்னில் வெளிப்படும்.
அதனாலே
இந்த ஞானஸ்தானம் நான் அற்புதத்தை பெறுவதற்காகவோ அதிசயங்களை காண்பதற்காகவோ கொடுக்கப்படவில்லை. தேவ ராஜ்யத்திலே நான் நிலை நிற்கும்படியாக எனக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த ஞானஸ்தானம் எடுப்பதினாலே நாளைய தினத்திலே என் வாழ்விலே நான் பணக்காரன் ஆவதற்கு அடையாளம் அல்ல, என் தரித்திரம் மாறுவதற்கு அடையாளம் அல்ல, என் தலையெழுத்து மாறுவதற்கான அடையாளம். ஆமென். அப்ப ஞானஸ்தானம் எதற்குரிய அடையாளம்? உங்க தலையெழுத்தையே மாத்திரும். நீங்க யாருடைய பிள்ளையா மாறிடுவீங்க? பிறாவை போல இறங்கி வந்து இவள் என் நேசகுமாரத்தி, இவன் என் நேசகுமாரன் தேவன் சொன்னார்னா இந்த நிமிஷத்துல இருந்து எப்படி ஆயிருவீங்க நீங்க? பழைய அப்பா அம்மா பேர் மறைஞ்சு புதிய தேவனுடைய பிள்ளைகளா அடையாளப்படுத்தப்படுவீங்க. அதனால பழைய அந்த மாம்சத்துக்குரிய அடையாளங்கள் உங்களுக்கு முற்றிலும் அழிக்கப்படும். ஆமென், ஆமென். என் முதல் ஞானஸ்தானம் சபையில் கொடுக்கப்பட்டது ஐசக் பிரதருக்கு, ரெண்டாவது 2 பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, மூன்றாவதாக இப்பொழுது ஞானஸ்தானம் 2 பேருக்கு ஆயத்தமா இருக்கிறாங்க. மூணாவது ஆள் எம்மிமா ஆயத்தமாகணும்னா வீட்டில் போய் நல்லா நேர் முழங்காலில் ஒரு 2 மணி நேரமாக ஜெபிக்கணும். ஆமென். நான் ராகுல்கிட்ட சொல்லுவேன், முழங்கால் போட்டால் முழங்கால ரத்தம் வரணும், ரத்தம் வர வரைக்கும் விடக்கூடாது. அதுக்காக நீங்கள் ரத்தம் வரல முட்டிக்கிறாங்க, சரிங்களா? அந்த அளவா அந்த வலியை உணர்ற அளவாவது நீங்கள் முழங்கால நில்லுங்க. ஏனென்றால் நீங்கள் நினைக்க வரல, இப்படி சொல்கிறேன் உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு புதிய பிறப்பையே நீங்கள் எடுக்கிறதுக்கான ஒரு காரியம் தான் நீங்கள் ஞானஸ்நானம். புதிய ஜீவியம். நீங்கள் நினைச்சா கூட சில பாவங்கள் உங்களை தொடர்வதற்கு அனுமதி இல்லை. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அதனால ஞானஸ்தானத்துக்கு ஆயத்தமாகுங்கள். முதல் ஞானஸ்தானம் எடுத்தவங்க ரெண்டாம் ஞானஸ்தானத்துக்கு ஆயத்தமாங்க. ரெண்டாம் ஞானஸ்தானம் எப்படிப்பட்டதா இருக்கும்? பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவராய் அக்கினி ஞானஸ்தானம் உங்களுக்கு ஆயத்தமா இருக்கு. முதல் ஞானஸ்தானம் கொஞ்சம் ஈஸி, ரெண்டாம் ஞானஸ்தானம் கொஞ்சம் கஷ்டம். அந்த ஞானஸ்தானம் எடுத்தாதான் நீங்க அடுத்த கேட்டுக்குள்ள போக முடியும். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். சரி, இப்பொழுதும் இந்த ஞானஸ்தானத்தை குறித்து நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஒருவேளை ஞானஸ்தானத்துக்கு நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்கன்னா இன்னைக்கு என்ன செய்யணும்? வீட்டில் போய் முழங்கால் போட்டு எவ்வளோ நேரம் கிடைக்குதோ அவ்வளோ நேரம் தேவனுக்கு முன்பா உங்களை பரிசுத்தம் பண்ணுவதற்கு ஒப்பு கொடுங்க. சரிங்களா? நாளை காலை வரைக்கும் நேரம் இருக்கு ஞானஸ்நானத்திற்கு. நீங்கள் புதியவர்களாய் மாற்றப்பட போறீங்க. திரும்பி இந்த நிக்கதேமு கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, மறுபடியும் பிறவாவிட்டால் ஒருவன் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிப்பதில்லை. உடனே நிக்கதேமு கேட்கிறார், அப்ப நான் மீண்டும் மரித்தேன் தாயின் வயிற்றில் எப்படி பிறக்கக்கூடும் என்று சொல்லுகிறார். அவர் சொல்றாரு, இப்படி அல்ல, ஒருவன் ஞானஸ்தானத்தினாலே மறுபடியும் பிறவாவிட்டால். அப்ப ஞானஸ்நானம் என்பது மீண்டும் உங்களை புதிய ஜீவனுக்குள்ளே பிறக்கக்கூடிய அனுபவத்தை கொடுக்கும். அல்லேலூயா. அதனால இன்றைக்கு சொல்லுங்க, இனி நான் கெட்ட வார்த்தை பேச மாட்டேன், இனி நான் தேவையற்ற தூஷணமான காரியம் பேச மாட்டேன். ரொம்ப முக்கியமான ஒரு காரியம், இனி நான் தேவனை விட்டு ஒரு நாள் பிரிந்து இருக்க மாட்டேன், போக மாட்டேன். என் ஜீவன் போனாலும் தேவனை பற்றி கொண்டிருப்பேன். வீட்டுக்குள்ளேயே இல்லை, தேவ ஆலயத்துல உறுதியா தரித்திருக்கணும். அம்மா வீட்டுக்கு போறேன்னா சரி, தவிர்க்க முடியாத காரணத்தை தவிர்த்து விட்டு மற்ற நாட்களிலே நீங்க போகலாம், தவிர்க்க முடியாத காரணங்கள். அதனால ஞாயிற்றுக்கிழமை அன்றும் நீங்கள் ஆலயத்திலே ஆயத்தமாக இருக்க வேண்டும். இது உடன்படிக்கை. ஆமென், ஸ்தோத்திரம். அதனால காலையில ஞாயிற்றுக்கிழமை காலையில உங்க கண்ணுக்கு முன்னாடி ஒண்ணுதான் இருக்கணும், கறிக்கடல்ல கர்த்தருடைய ஆலயம். அல்லேலூயா. இன்றைய தினம் தேவன் உங்களோடு இடைப்பட்டிருப்பார் நான் விசுவாசிக்கிறேன். ஆயத்தமாங்க. அது இன்னும் நாளைக்கு நானே சொன்னோம், நாளை காலையிலே உங்களுக்கு அறிவிக்கப்படும். இருந்தாலும் இன்றைக்கு ராத்திரியே உங்களுக்கு அறிவிக்கணும். ஏன்னா இப்போ போய் தொட்டிக்கு பேசணும், பணம் கொடுக்கணும். பணம் கொடுத்த பிறகு அவங்க நிரப்பி வைப்பாங்க, சரிங்களா? அது நிரப்பி வைத்த உடனே நாளைக்கு காலையில் வேற எதுவும் அவங்க ஞானஸ்தானத்தை அரேஞ்ச் பண்ணிருக்காங்கன்னு தெரியாது. ஒருவேளை அரேஞ்ச் பண்ணலைன்னா காலையில் 10:30 மணிக்கு இங்கேருந்து கிளம்புவோம். அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த சூழ்நிலை டயத்துக்கு ஏற்ற மாதிரி.